வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி. ஆறுக்கும் 60க்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலி ராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலி ராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரூட்டு விட ஜூட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும்.
மிஸ்டர் தெனாலிராமன் பார்த்தாலே போதும். கல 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 பல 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 மள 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 மளன்னு மைனர் வர்றாரு, மௌசா வர்றாரு, சைலா வர்றாரு, துன்சா வர்றாரு, வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி.
அக்கா கொளுத்துங்க, சீக்கிரம் சுத்தி போட்டுடலாம்.
ஏண்டி சமையலுக்கு வச்சிருக்கிற பூசணிக்காயை தூக்கிட்டு வந்து கொப்பனுக்கு திஷ்டி சுத்துறீங்களா? இதெல்லாம் நியாயமா?
என்னங்க நீங்க, பாவம் அவருக்கு திஷ்டி பட்டிருக்கு, சுத்தி போடணும்.
ஏய், கொப்பனே திஷ்டி பூசணிக்காய் மாதிரி இருக்கான், அவனுக்கு என்னடி திஷ்டி?
மூஞ்ச பத்தியா சாம்பார்ல ஊற வச்ச வடை மாதிரி இருக்கு. இவன் மூஞ்சிக்கெல்லாம் எவன் கண்ணடி பட்டு இருக்கு போகுது?
அம்மாடி, இப்போதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. நேத்து நான் சாப்பிடும்போது இந்த தேங்காய் தலையனும் மாங்காய் தலையனும் என்ன முறைச்சு முறைச்சு பார்த்தானுங்கம்மா. அதனாலதான் எனக்கு திருஷ்டி வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
அது வேற ஒண்ணும் இல்ல, காட்டு பண்ணி திங்கிறத நாங்க பார்த்ததில்ல, அதான் அப்படி பார்த்தோம்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த பண்ணிக்கு சமையலுக்கு வாங்கி வச்சிருந்த பூசணிக்காய் எல்லாம் எடுத்துன்னு போய் டிஷ்டி சுத்தி ஓடிக்கிற.
இங்க பாரு, நம்ம குடும்பத்தை புடிச்சிருக்கிற இந்த பீடை தீரணும்னு உங்க ஒப்பனை தூக்கிட்டு போய் ரோட்ல போட்டு திஷ்டி சுத்தி ஓட.
சும்மா இருங்க, இன்னைக்கு அமாவாசை.
அமாவாசை என்ன பௌர்ணமி என்னடி, என்னைக்கு இருந்தாலும் உங்க அப்பா மென்டல் தான்.
கொஞ்சம் வாயை மூடுறீங்களா? பேச ஆரம்பிச்சா வேற யாரையும் பேச விட மாட்டீங்களே. அக்கா கொளுத்துங்க.
பெட்ரோல் ஊத்தி உங்க ஒப்பனையும் கொளுத்து.
ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு,
கண்ட கண்ணு, டப்சா கண்ணு, முட்டை கண்ணு, சொட்ட கண்ணு, எல்லா
கண்ணும் நொல்லையா போக.
பாத்தியாடா, முழுசா வீங்கி போனவளும் மூக்கு நீண்டவளும் நம்மள நொல்லையா போகணுன்றாளுங்க.
நம்மள அவங்க தொல்லையா நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
வாடி, கொண்டு போய் ரோட்ல உடைக்கலாம்.
போங்கடி போங்க, போய் பூசணிக்காவே நடு ரோட்ல ஓடிங்க. டூ வீலர்காரன் வந்து மண்டை வச்சுக்கிட்டோம். இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் வேஸ்ட் பண்றாங்க.
ஏயா பரதேசி,
மரியாதை பேசாமா?
மிஸ்டர் பரதேசி, கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுது, மிக்ஸி கிரைண்டர் வாங்கி தரேனே எங்க?
அது கஷ்டமா இருக்கு மாப்ள.
உனக்கு என்னயா கஷ்டம்? மாவாட்டுற எங்களுக்கு இல்ல கஷ்டமா இருக்குது.
அது போட்டியா? டூ வீலர் வாங்கி தரேனே, அது என்னாச்சு?
அதான் அப்பவே வாங்கி கொடுத்தனே.
ஏய், முன் பணம் தேவையில்லைன்னா உடனே ரெண்டு வண்டியை வாங்கி கொடுத்த. மாசம் மாசம் டியூ கட்டணுமே, கட்டினியா? பேங்க்காரன் வந்து நடு ரோட்ல வண்டியை புடிங்கின்னு போயிட்டான், தெரியுமா உனக்கு?
கஷ்டமா இருக்கு மாப்ள.
கஷ்டமா இருக்குனாக்க எதுக்கு இங்க வந்து உட்கார்ந்துக்கிட்டு வெக்கம் இல்லாம திங்கிற?
கஷ்டமா இருக்கு மாப்ள.
கஷ்டமா இருக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லாதடா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
பாத்தியா பங்காளி, தேவையில்லாம இரும்பி ஆக்ட் குடுக்குறான் பார்.
ஐயோ ஏன்பா இருமுறீங்க?
என்னப்பா ஆச்சு? ஏன்பா இப்படி இருமுறீங்க?
என்னடி ஓவர் ஆக்ஷன் பண்றீங்க? உங்க அப்பா சாதாரணமா தான் இருமுறான்.
இது பாருங்க, இப்ப சாதாரண இருமல்னு விட்டா நாளைக்கு அது டிபியா மாறிடும். ஐயோ ஆத்தா.
அதனால ஹாஸ்பிடல் அட்மிட் பண்ண போறியா?
இல்ல, மாரியம்மனுக்கு தீச்சட்டி தூக்குறதா வேண்டிக்கிட்டேன்.
அடி பாவிங்களா, உங்க அப்பா ஏதோ இருமி விட்டா அது கேட்டு மாரியாத்தால டிஸ்டர்ப் பண்றீங்க. இதுக்காக உங்க அப்பா என்ன தீச்சட்டி தூக்க போறானா?
ஐயோ, தீச்சட்டி தூக்க போறது அப்பா இல்ல, நீங்க ரெண்டு பேரும்.
என்னது, உங்க அப்பனுக்கு இருமல் வந்தா நாங்க தீச்சட்டி தூக்கணுமா?
அதெல்லாம் முடியாதுரே.
ஐயோ, பிரார்த்தனை நிறைவேற்ற மாட்டேன்னு சொல்லாதீங்க, அது தெய்வ குத்தமாயிடும்.
மாரியாத்தா கிட்ட விளையாடாதீங்க, அப்புறம் உங்களுக்கும் டிபி வந்து நீங்களும் ரத்தம் கக்கி செத்துருவீங்க.
கேளுங்க,
ஏன் இப்படி கத்துறீங்க?
என்னடா மாலையை போட்டாருங்க, ஆட்ட பலி குடுக்குற மாதிரி போட்டதுல போறானுங்களா?
ஏண்டி நீ வேண்டினதுக்காக நாங்க தீச்சட்டி தூக்கணுமா?
என்னங்க பண்றது, வேண்டுதலை நிறைவேத்தலைன்னா சாமி குத்தமாயிடும்.
நல்லா இருக்குதே, அவன் ஒலிம்பிக்ல தங்கம் வாங்கலாமா வெள்ளி வாங்கலாமான்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். இன்னும் தீச்சட்டி தூக்குறது தீ மிதிக்கிறது மாதிரி இருந்தா நாடு எப்படி உருப்பிடும்?
பங்காளி, ஒலிம்பிக்ல மட்டும் தீ மிதிக்கிற போட்டி இருந்ததுன்னு வச்சுக்கோ, நம்ம இந்தியாவுக்கு தான் மொத்த பதக்கமா.
ஏய், விட்டா அவனுங்க பேசிட்டே இருப்பானுங்க. பூசாரி அதை கொண்டாங்கயா. எல்லாம் பக்கத்துல வாங்கயா, சத்தம் வரக்கூடாது.
பங்காளி நெருப்புடா.
ஃபயர் ஃபயர், போய் ஃபயர் இன்ஜின் ஃபோன் பண்ணுங்க. சீக்கிரம் வாங்க.
மாப்பிள்ளைங்களா சத்தம் போடாதீங்க. நேர்த்தி கடனை தீக்கலனா தெய்வ குத்தம் ஆயிடும்.
போயா புண்ணாக்கு, தெய்வ குத்தமானா என்ன ஆகும்?
என்ன ஆகுமா? நாட்டுல மழையே பெய்யாது, தண்ணி பஞ்சம் தலை விரிச்சு ஆடும், விளைச்சலே இல்லாம நாடு காடாயிடும்.
ஆமா, இப்ப மட்டும் என்ன மாதம் மும்மாரி பொழிஞ்சுக்கிட்டா இருக்கு.
நாங்க தீச்சட்டி தூக்குனா மட்டும் மழை கொட்டோ கொட்டுனா கொட்ட போகுது. பஞ்சத்துல அழிஞ்சுக்கிட்டு இருக்குடா நாடு பரதேசி.
ஏயா, இப்ப எதுக்காக எங்களை தீச்சட்டி தூக்க வைக்கிறாங்கன்னு தெரியுமாயா உங்களுக்கு?
நான் என்னத்த கண்டேன், நீங்க சொன்னாதானே எனக்கு தெரியும். ஆமா, என்ன வேண்டுதல்?
இவ இருக்கிறாள, இவ அப்ப தீச்சட்டி தலைய இவன் இருமிட்டாம்பா. இருமுனா என்ன செய்யணும்?
இருமுனா இருமல் மருந்து கொடுக்கணும்.
கரெக்ட்.
அதானே ஏன் நியாயம்?
ஆமா,
அதை விட்டுப்புட்டு எங்களை இப்படி தீச்சட்டி தூக்க வைக்கிறாங்கய்யா, இது என்ன ஏன் நியாயம்?
நியாயம் இல்லதான், ஆனா வேண்டுதல்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை நிறைவேத்தி தான் ஆகணும்.
யோ, தலையில அடிச்சா டாப் திறந்துற மரியாதை ஓடிப்புடு.
ஏண்டா டேய், செருப்பு வெளில இருக்குதுன்னு பாக்குறியா? போய் எடுத்துன்னு வந்து அடிப்பேன், போடா.
டேய் சும்மா இருடா, போற போக்கல அதை கால்ல மாட்டிட்டு போயிட போறான்.
ஐயோ, எதுக்கு ரெண்டு பேரும் பைத்தியக்காரத்தனமா கலாட்டா பண்ணிட்டு இருக்கீங்க? வேண்டுதலை நிறைவேத்தல அப்புறம் ரத்தம் கக்கி சாவிங்க.
இப்படி சொல்லி சொல்லியா மிரட்டினுக்கிற, ரொம்ப அழுதுருவேன் நானு.
இப்ப என்ன தீச்சட்டி தூக்கணும் அவ்வளவுதானேயா? எங்க ரெண்டு பேருக்கு திக்கா கிளவுஸ் கொடு.
என்னையா சபாஷ், வெறுங்கையில தான் தூக்கணும்.
நீ மட்டும் எதுக்கா வேப்பல வச்சு தூக்கிட்டு வந்த?
பூசாரிடா.
சரக்கு விட்டுருக்கான்டா.
அவன் கை உதறும் போதே எனக்கு டவுட் தான்.
டேய் நேரத்தை கடத்தாங்கடா, நீட்டுடா கைய.
இந்த கை.
எங்க அப்பா.
டேய் மாரியப்பா, தூக்கி விடா அவன் கையில.
கொண்டாங்க கொண்டாங்க, குடிங்க.
தூக்கிடா. இருமல் அப்பதான் நிக்கும்.
குடி.
டேய் தூக்கி வைடா.
பங்காளி வாயாலேயே மியூசிக் ஸ்டார்ட் பண்ணாங்கடா.
குடும்பம் நடத்துற ஆளுங்களோ இல்லையோ, கொலவை போடுறதுக்கு மட்டும் நல்லா கத்து வச்சிருக்காளுங்கடா.
Start the music.
ஏண்டி சும்மா தானே வர, இதை எடுத்துன்னு வா, என் டர்னிங்ல வாங்கிக்கிறேன்.
வேற ஏதாவது வேண்டிக்கிட்டா போ போ போ.
மாரியம்மா கோவம் பொல்லாது, போங்க போங்க.
என்னங்க என்னங்க சாப்பிட வாங்க.
என்னங்க உங்களுக்கு தனியா சொல்லணுமா? சாப்பிடுவாங்களே.
பாத்தியாடா, ரத்த கண்ணீர் எமராதா மாதிரி ஆக்கிட்டாளுங்க.
அள்ளி அள்ளி கொடுத்தேனடி அலமேலு.
அலமேலு யாரு?
அது யாரும் இல்ல, சும்மா ரைமிங்க்கு சொன்னேன்.
சரி
சரி சரி உட்காருங்க.
உட்கார்றேன். ஐயோ ஐயோ முடியலையாப்பா.
என்னடி இது உட்காருங்கன்ட்டு பேசாம இருக்கீங்க? சாப்பிட சொன்னீங்களே, இலைகளை போடலையா?
உங்க ரெண்டு பேருக்கும் தான் தீச்சட்டி தூக்கி கையில தீப்புண்ணா இருக்குல்ல,
கையால எடுத்து சாப்பிட முடியாதுல்ல,
அதனால நீங்க ஊட்டி விட போறீங்களா?
தோடா கஞ்சி வச்சிருக்கோம், குடிங்க.
இந்தாங்க கொட்டிக்கங்க.
நாய்க்கு ஊத்துற கஞ்சியை நமக்கு ஊத்துறாளுங்கடா.
பங்காளி, அந்த நாய்க்கு இருமல் நிக்கணும்னு தீச்சட்டி தூக்கி கையெல்லாம் வெந்து போச்சு. இப்போ அந்த நாய் எங்க பொறுக்க போயிருக்கு?
ஐயோ,
என்ன அது இருமல் சத்தம்?
நான் தான், நீங்க குடிங்க.
பரம்பரை வியாதியா இருக்கும் போல இருக்க. ஆமா, அந்த போர்வையை ஏன் அங்க போட்டு வச்சிருக்கிற?
அது சும்மா ஸ்டூலு, அது மேல போர்வையை போத்தி வச்சிருக்கேன்.
பெரிய வள்ளல் பரம்பரை. மயிலுக்கு யாரோ ராஜா போர்வை கொடுத்தானா, அந்த மாதிரி உங்க ஸ்டூலுக்கு போர்வை போத்தி வச்சிருக்காங்க.
போடுறது.
ஏண்டி வெறும் கஞ்சியை ஊத்தி வச்சிருக்கிறிய, தொட்டுக்கிறதுக்கு இந்த அவளை கருவாடை வறுத்து வச்சிருக்க கூடாது?
தப்பு தப்பு தப்பு.
என்னது கருவாடை வறுக்கிறதா?
இல்லைங்க, தீச்சட்டி எடுத்திருக்கீங்கல்ல, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது
அப்படின்னு மாரியாத்தா சொன்னாலா?
ஆமா. தப்பு தப்பு, சாமி பத்தி சொல்லக்கூடாது.
டேய் சும்மா கஞ்சியை குடிய, எதுக்கு அவகிட்ட போய் வாய் அடிக்கிட்டு?
பங்காளி, அங்க என்ன போர்வை அசையுது?
அது அது காத்துல அசையுது, நீங்க குடிங்க.
குடிங்க குடிங்க.
என்னடா போர்வைக்குள்ள டிபன் பாக்ஸ் போன மாதிரி தெரியுது.
அது
டிபன் பாக்ஸ் பலகாரத்தோட போகுது.
அது ஒண்ணும் இல்ல, அது உங்க மன பிராந்தி.
பங்காளி இன்னும் விஸ்கியும் அடிக்கல பிராந்தியும் அடிக்கல, நல்லா தெளிவா தான் இருக்கிறாப்பல. பங்காளி இதெல்லாம் சரிப்பட்டு வராது, குச்சி எடுத்து நோண்டு.
ஐயா, அது ஸ்டூலுங்க, ஸ்டூலு ஸ்டூலு, அது ஸ்டூலு. காத்துல அசையுது ஸ்டூலு.
ஸ்டூல் தானே, நான் பார்த்ததே இல்ல, பாக்குறேன்.
ஐயோ ஐயோ, அப்பா.
ஆஹா, அடங்க
அடச்சே.
பாத்தியா, போர்வுக்குள்ள படையல் போட்டிருக்கிறாளுங்க, பாத்தி கட்டி அடிக்கிறான் பாரு.
வாயில என்னடா சிக்கனு உர்றானா பாரு, அத பல்சட்டை வச்சு இந்த கடி கடிக்கிறானே. உன் முட்டை வேற தள்ளிட்டான்பா. ஐயோ, டேய் பேசிட்டு தானே இருக்கிறோம், அந்த கேப்லயாவது நிறுத்துறானான்னு பாரு பங்காளி.
ஐயோ
பங்காளி, அந்த சோத்து குவியல கொஞ்சம் கலரு எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு.
ம் அட பாவி, குவிச்சு வச்ச சோத்துக்குள்ள ஒரு கோழி பண்ணையே வச்சிருக்கான்டா.
ஐயோ
ஏண்டி, கட்டின புருஷனுக்கு கஞ்சி, கட்டல போறவனுக்கு ஒரு ஜத கோழி ஒரு டசன் முட்டையா? இப்ப ஏன் விக்கிறான்?
அப்பா, ஐயோ அப்பா எந்திரிச்சு.
அட பாவி, கடலை விற்க வேண்டிய முட்டைய வாயில வச்சுன்னு விக்கிறியே, உறாத.
ஐயோ,
உங்க ரெண்டு பேராலதான் எங்க அப்பாக்கு விக்குது. அதனால அப்பா, ஐயோ அப்பனே முருகா வள்ளி புருஷா ஞான பண்டிதா, எங்க அப்பாக்கு மட்டும் விக்கல் நின்னுடுச்சுனா
எதனா வேண்டிக்கு போற வாய மூட சொல்றோம் பொட்டாட்டிய.
ஏண்டி வாய மூடு. இப்போ உங்க அப்பனுக்கு விக்கல் நிக்கணும் அவ்வளவுதானே. பங்காளி, அந்த குச்சியை எடுத்து அவன் வாயில சொரு, எதுனா பண்ணுடா.
வேணாண்டா, போயிடுவாண்டா. இந்தா இந்தாயா, தண்ணிய குடியா, குடி குடி. ஐயோ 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 குடி. ஐயோ ஐயோ ஐயோ.
என்ன இது, ஜல்லியில தண்ணி ஊத்தி திம்ஸ் அடிக்கிற மாதிரி அடிக்கிறான்.
சப்பா, எப்படியாவது இளவரத்தவனுக்கு விக்கல் நின்னுதுடா.
அப்பா சூப்பா,
சும்மா ஒன்னும் நிக்கல, நான் மனசுக்குள்ளேயே வேண்டிக்கிட்டதுனால தான் நின்னுச்சு.
இன்னாடி வேண்டிக்கிட்ட?
விக்கல் மட்டும் நின்னுடுச்சுன்னா நீங்க ரெண்டு பேரும்
ஐயோ, விட
விடுங்கய்யா, ஐயோ.
போங்க போங்க, நடங்க நடங்க,
மாட்டாங்க போல இருக்க.
போங்கல
ஏண்டி தள்ளின்னு வரதே உங்க வேலையா போயிட்டு.
போட்டு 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 போங்க போயா.
ஐயோ.
ஏண்டி நிறுத்துறி, உன் பக்திக்கு ஒரு அளவே இல்லையா?
ஏண்டி, கொப்பை இருமுனதுக்கு தீச்சட்டியை கையில கொடுத்து கையை வேக வச்சீங்க, இப்ப விக்குனதுக்கு என்னாடி வேண்டிக்கிட்டீங்க?
நீங்க ரெண்டு பேரும் வேல் குத்துறதா வேண்டிக்கிட்டேன்.
யாருக்கு, உங்க அப்பனுக்கா? குத்தலாம், கூப்பிடு கூப்பிடு.
இல்ல இல்ல, உங்க ரெண்டு பேரும் நாக்குலயும் தான் வேல் குத்துறதா வேண்டியிருக்கேன்.
ஐயோ,
நாக்கில வேலை குத்துறதா?
ம்
என்னடா என்னமோ வாழைப்பழத்துல ஊதுபத்தியை குத்துற மாதிரி சுலபமா சொல்றாளுங்க.
என்னங்க, ஆண்டவரை நினைச்சு குத்தினா வலிக்கவே வலிக்காது.
ஆ
அப்ப ஒரு பெரிய வேலை கொண்டு வர சொல்லு. ஆண்டவனை நினைச்சுக்கிட்டே உங்க ஒப்பனை ஒரே குத்தா குத்துறேன், வலிக்காம வாய பொழுந்துருவான்.
இல்ல இல்ல, அப்படி சொல்லக்கூடாது.
போய.
டேய் வாய மூடுறா. ஏண்டி போஜனம் போற வாயில வேலை குத்துனா வேதனையா இருக்கும்னு உனக்கு தெரியாது?
ஏ முருகா, அந்த ரெண்டு வேலையை எடுத்துட்டு வா.
அட பாவி, முருகன் இருக்கிறதே ஒரு வேலை, ரெண்டு வேலை கேக்குறியா?
அது என்னடா கையில அது? ஐயோ, வேலை எடுத்துன்னு வான்னா சூலத்தை எடுத்துன்னு வந்திருக்கிறானே.
ஏயா, திரிசூல மலையில இருந்து பேத்த எடுத்துட்டு வந்துட்டீங்களா? இதை எப்படியா நாக்குல குத்துவீங்க?
இது நாக்குல குத்துறதுலடா, தள்ளுங்கடா அந்த பக்கம்.
இன்னும் எதுக்கு?
டேய் மியூசிக் ஸ்டார்ட்.
பெரிய இளையராஜா நினைப்பு பங்காளி. இப்ப எதுக்கு அவன் பின்னாடி போறான்?
சூலத்தை குத்துறதுக்கு லொகேஷன் பாக்குறான்டா.
டேய் புடிங்கடா, ஆளுக்கு ஒண்ணு புடிங்கடா.
ஐயோ அப்பாடா, இது நாக்குல குத்துறதுக்கு இல்லையா, தப்புச்சோம்.
தேங்க்ஸ்யா.
ரொம்ப சந்தோஷப்படாத, நாக்கில குத்துறதுக்கு வேற வேலை இருக்கு.
அது எங்க?
இங்க இருக்கு.
ஆஹா, பாத்தியாடா, பேட்டை ரவுடி மாதிரி வேலை எங்க வச்சிருக்கிறான் கேடி.
டேய் சும்மா இருடா. புசரியா புசரியா, அந்த வேலை கொடுங்களேன், எப்படி கையில வச்சுக்கிறான்.
டேய் நாக்க நிட்டுடா, இன்னும் நிட்டுடா நல்லா.
டேய் இருக்கிறதாண்டா நீட்ட முடியாது, ஜாயிண்ட் எல்லாம் பண்ணி நீட்ட முடியாது, மெதுவா குத்து.
டேய் சும்மா இருடா. அந்த ஆளு பாக்குற பார்வையை பார்த்தா வாய்க்குள்ள கையை விட்டு குடல்லே குத்துருவான் போல இருக்கு.
டேய் அதிகமா பேசாதீங்க, நாக்க நீட்டுடா.
டேய்
யாரங்க குரல் கொடுக்குறது?
வாடா வாடா,
கூப்பிடுறாங்க போ.
எந்த சாமி வந்திருக்கிறது?
அரவிந்த் சாமி.
டேய் வாயமுறா சாமி, நீ கேள் சாமி.
யாரு வந்திருக்கிறது?
நான் தான் வந்திருக்கேன்டா.
முருகனுக்கு வேல் குத்துற இடத்துல இங்க ஆத்தாக்கு என்ன வேலை?
டேய் வேலை நாக்குல குத்த கூடாதுடா,
பின்ன எங்க?
அப்புறம்
உள்நாக்குல தான்டா குத்தணும். அத சொல்லிட்டு போகலாம் தான் வந்தேன்.
இதுல ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கு.
ஏய் வாயமுடு.
வாய முன்ன எப்படியா உள்நாக்கில வேலை குத்துறது?
டேய்
ஆத்தா, நீங்க வர வேண்டியது 9 மணிக்கு வர ராஜராஜேஸ்வரி சீரியல்ல, அதுலதான் கிராபிக்ஸ் எல்லாம் போட்டு காட்டுவாங்க. இது காமெடி சீரியல், இதுல நீங்க எல்லாம் தேவையில்லை. போங்க போங்க, மலை ஏறுங்க.
ஆத்தா மலையேறிட்டா. பூசாரி உன் டியூட்டியை பாரு.
டியூட்டியை பாக்குறதா? அட பாவிங்களா, இதே வேலையை அலையறீங்களா நீங்களா?
ஏன் ஏதோ ஒரு டியூட்டி பாக்குறியாம, போய் பாரு.
இதான்டா என் டியூட்டி. நிட்டுடா நாக்க.
கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல்.
மாப்பிள்ளைங்களா நீங்களும் பாடுங்க.
நாக்கு புண்ணாக்கிதாங்கடா, புண்ணாக்கிதாங்க.
இப்போ நான் உன் நாத்தை தருவேன், நீ என் நாத்தை தரு, ஓகேவா? தரு. ஐயா ஐயா, அப்போ அதை நான் தருவிக்கிறேன். ஆ ஆ ஆ
ஏப்பா இங்க சோதா கடை எங்க இருக்கு? சோதா கடை.
சோடா கடையா?
ஆ ஆ
லெஃப்ட்ல போய் ரைட்ல திரும்பி ஸ்ட்ரைட்டா போகணும்.
ஆ ஆ
அங்க ஒரு சுத்து சுத்தி திரும்பவும் லெஃப்ட்ல போய் ரைட்ல திரும்பி
போதும் போதும். சோதா கடைக்கு வை கேட்டா சோதா கம்பெனிக்கு வை சொல்லலாம்.
போலா பொலம் போக்கு செல்பா போலா மூஞ்ச பார்த்தா பா.
சரி சரி வா.
வந்துட்டானுங்க.
ஐயோ ஏய் வாடா.
வந்துட்டானே இருக்கான். ஏன் சும்மா தத்தைய ததுன்னு ஆளா தானே தது தன்னா தத்த தது நல்லா
ஆ அதாவது ஆ ஆ ஆ ஆ
டேய், இங்க என்னடா நக்கிட்டு இருக்கீங்க?
தது. ஆ
ஊர்ல எல்லாரும் உங்களை தேடிட்டு இருக்காங்க.
ஆ எதுக்கு?
எதுக்கு?
உங்க மாமனாருக்கு நெஞ்சு வலியா, அண்ணி ஏதோ வேண்டிக்கிட்டாங்க, அதை நிறைவேற்றணுமா?
ஆ
ஐயோ வேணாம் வேணாம், இப்போ நாக்கில குத்திட்டாங்கல்ல, இப்போ பின்னாடி ஏதோ பாதிக்க போற போறோம். ஓதோ நம்ம புயல் மாதிரி அந்த பக்கம் போலியா. ஓஜா ஓஜா ஓஜா. யாரா?
ஏயா நேர்த்தி கடனை முடிக்காம எங்கேயா சுத்திட்டு இருக்கீங்க?
நேற்று கதை நேற்றே முத்தியாச்சு, போயிட்டு வாங்க. யாரை ஏமாத்திட்டே?
ஏயா உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? கையை வேக வச்சீங்க, நாக்கு வேக குத்துறீங்க, இன்னும் எதையா பண்ண போறீங்க? எங்களை விட்டுங்க, நாங்கள் எங்கேயாவது போயிடலாம்.
யோ இதெல்லாம் சாமி குத்தமாயி போயிரும் ஐயா. ஏய் மாரியப்பா, ஏய் சிவகுமார், ரெண்டு பேரும் இழுத்துட்டு வாங்கடா. டேய் புடிடா புடிடா, வாடா.
வேணாம், சொன்னா கேளுங்க. இப்பதான் நாக்கில ஓட்ட போயிட்டாங்க, பாருங்க.
யோ விடுங்கய்யா. யோ யோ, மடாதிபதிகளுக்கு கூட இப்படி ஒரு மரியாதை கிடைக்காதுயா.
போங்க, சீக்கிரம் போங்க.
டேய் இறங்கு, நவரண்டா
ஐயோ
நீ போடா அப்படி.
இவன் ஒருத்தன் விட்டுருங்கப்பா.
அப்பா,
வாங்க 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 வாங்க. டேய் மாடசாமி, சிவகுமார் ரெண்டு பேரும் இழுத்து வாங்கடா. வாங்கடா வாங்கடா
போங்க மாப்பிள்ள, போங்க போங்க,
ஏதோ உட்கார வைக்க
வாங்கடா.
உட்காருங்க.
போறாங்க. ஆனா ஒண்ணு மட்டும்
போங்க.
டேய் இப்படி உட்காருங்கடா.
தெரியும், ஏதோ ஒண்ணு நடக்க போகுது.
டேய் நீ தள்ளுறா நீ. டேய் இப்படி வாடா.
ஏண்டி தர்மபத்திரிங்களா, இந்த தடவை என்னடி வேண்டி தொலைச்சிங்க?
பங்காளி, இந்த பண்ணாடை இரும்பும் போது மூஞ்ச பத்தியா தீச்சட்டிய தூக்கணும். இவன் விற்கும் போது வேலை குத்திக்கிட்டோம். இப்ப நெஞ்சு வலின்னு வந்து நிக்கிறான். ஏதோ ஒரு பெரிய மேட்டரை டெவலப் பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
எங்க அப்பாவுக்கு நெஞ்சு வலி சரியாயிடுச்சுன்னா 108 தேங்காய் உடைக்கிறதா வேண்டி இருக்கேன்.
108 தேங்காய் ஒடிக்க போறாங்களா? வேண்டுதல் ரொம்ப சிம்பிளா இல்ல?
ஏம்மா என் பொண்டாட்டியோட தங்கச்சி கொப்பனுக்கு நெஞ்சு வலின்னா உன் வெயிட்டை தூக்கி கொப்பன் நெஞ்சில ஒரே மிதியா மிதிச்சு அனுப்ப வேண்டியதானே? ஏன் தேங்காய் எல்லாம் வேஸ்ட் பண்ற?
ஏண்டா மாமா, உன் மூஞ்சிக்கெல்லாம் 108 தேங்காய், இதெல்லாம் ஓவர்ரா.
டேய் மாமனாரே, ரெண்டு தேங்காய் ஓரமா உடைச்சு நேர்த்தி கடனை முடிச்சுட்டு உன் பொண்ணுங்களை ஒழுங்கா ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்து சேரு. நாங்க போறோம், வாடா.
தம்பிங்களா கொஞ்சம் இருக்கீங்களா?
ஐயோ
நீங்க இருந்தா தான் தேங்காயே உடைக்க முடியும்.
பங்காளி, தேங்காய் நம்ம தான் ஓடிக்கணுமா? ஏதோ ஆசைப்படுறாங்க, வச்சுட்டு போவோமே.
சரி சரிடா, நமக்கு டைம் இல்ல. சட்டு புட்டுன்னு 108 தேங்காய் சரி பாதியா பிரிச்சு ஆளுக்கு 64 தேங்காய் உடைச்சிருவோம்.
பங்காளி, நீ 1ஆம் கிளாஸ் நிரூபிச்சுட்ட.
ம், ஏன்
108ல பாதி 54, புரியுதா?
ஏதோ ஒரு நாள் குடுக்க சொல்றா, உடைக்கலாம்.
Okay, music start.
ஆ,
Stop it.
என்ன பூசாரி உடைக்கலாமா?
ஓ நல்லா உடைக்கலாமே.
ஆ
சரி சரி, போய் வெளியில இருந்து ஒரு 2 கருங்கல் எடுத்துட்டு வா, உடைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்ல.
ஆ ம்.
கல்ல எதுக்கு? அதான் உங்க தலை இருக்குல்ல.
தலையா? என்னையா சொல்ற?
ஆமாங்க, தேங்காய உங்க தலையில உடைக்கிறதா தான் வேண்டி இருக்கேன்.
அடி பாவி, அதுக்கு ஒரு பெரிய பாறாங்கல்ல தூக்கிட்டு வந்து எங்க தலையில போட்டு கொன்னு இருக்க வேண்டியதுதானே?
பாவி பங்காளி, நீயே புது புது ஐடியா கொடுப்ப போல இருக்க.
அது அடுத்த நேர்த்தி கடன்ல செஞ்சிடுறேன்.
நான் சொன்னேன்ல.
ராகு காலம் போறதுக்குள்ள சீக்கிரம் உடைக்கணும்.
இங்க என்னடா முகூர்த்தமா நடக்குது? ராகுகாலம் யமகண்டம் பாக்குற. 2 கொலைடா, 2 கொலை.
டேய் வாய மூடுங்கடா. டேய் மாரியப்பா, அவன் தலையில இருக்க துணி ஏறுறா.
ஏன்டா மண்டை உடைய போற நேரத்துல மடைய மாதிரி சிரிக்கிற?
இல்ல பங்காளி, என் தலையில ஓடிச்சா முடியலதான் முதல்ல படம். ஆனா உன் தலையில ஓடிச்சா டைரக்டா மூளை செதுரும்.
டேய் எல்லாரும் வரிசையா நில்லுங்க, நான் முதல்ல போனி பண்றேன். அப்புறம் எல்லாரும் ஒவ்வொருத்தரா வந்து அவன் தலையில உடைங்க.
இன்னும் உடையலடா.
அரோகரா. கோவிந்தா. டேய் சிவகுமாரே, நான் போனி பண்ணிட்டேன். நீங்க எல்லாரும் வரிசையா வந்து உடைச்சிட்டு போங்கடா.
ஐயோ
ஐயோ,
ஏன்னா என் தலையில அழுகி போன தேங்காய் ஒடிக்கிற தண்ணி ஒரே நார்து.
அப்பாடா, கடைசி தேங்காய் என் கையாலே முடிக்கிறேன். எந்திரிங்கடா மகாராஷா, ஓடுங்கடா.
உன்ன ஒடிங்க, உன்ன ஒடிங்க, உன்ன வலிக்கலையே, வலிங்க, வலிக்கலையே.
ஐயோ,
ஏன் சிரிக்கிறாய்? ஒரே அழுக்கு, நான் சொரிய மாட்டேன் போ.
போர் என்றால் புலிகுணம், பொங்கும் என்ப காதல் என்றால் பூமணம், புகழுக்குரிய மானம் என்றால் உலகிற்கே ஒரே இனம் என்று சரித்திரம் கண்டவர்கள்.
ஒண்ணுமே புரியல எனக்கு.
உனக்கு புரியாதடா.
ஐயோ அம்மாடி, தேங்காவை தலையில உடைச்சதுல ரெண்டு மாப்பிளையும் பைத்தியம் ஆயிட்டாங்கம்மா.
பரவாயில்லப்பா, ஏதோ ஆத்தா புண்ணியத்துல அரை லூசா இருந்த இதுங்க இனி முழு லூசா தெரியுங்க.
அறுக்காத, வராரு வராரு தெனாலிராமன்.
6க்கும் 60க்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரூட்டு விட ஜூட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான்.